வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு நான் குட்டீஸுக்கான ஒரு சாப்பாடோடு வந்திருக்கிறேன். வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். 2 கப்பு இட்டலி அரிசி எடுத்து ஊற வச்சு வச்சிருக்கிறேன். நைட் ஃபுல்லாக ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். அளவு வந்து கப்புன்ற அளவு இந்த பழைய வீடியோவில் போட்டிருக்கிறேன் பாருங்கள். அரை கப்பு சிகப்பவல் எடுத்து அதுவும் நைட் ஃபுல்லாக ஊற வச்சு வச்சுருக்கிறேன். 1 கப்பு உளுந்து. இந்த மூண்டையும் நல்ல பசுந்தா அரைச்செடுப்போம். மாவை அரைச்சி 2 கிண்ணத்துக்கு எடுத்து கொண்டு வந்திருக்கிறேன். கேரட், உருளைக்கிழங்கு ஒன்றொன்று எடுத்து கேரட் சீவுறதால் சீவி கொண்டு வந்திருக்கிறேன். வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை. உங்களோட சின்னாக்கள் உரைப்பு சாப்பிடுவேணுமெண்டா நீங்கள் கூடவும் சேர்த்துக்கொள்ளுங்க. தேவையான அளவு உப்பு, நல்லெண்ணெய். கரட்டும் கிழங்கும் வதக்கி கொண்டு வந்துட்டேன். கொஞ்சம் கடுகு போட்டேன், நான் காட்ட மறந்துட்டேன். நல்லாவும் வதங்க தேவையில்லை, கொஞ்சம் நடுத்தரமாக இருந்தால் ஓகே. ஏனென்று சொன்னால் குண்டு தோசை செய்யக்குள்ளே அதுலேயும் கொஞ்சம் வேகிரும். இதை வதக்கினதை இந்த மாவோட சேர்த்து கலக்க போகிறேன். ஒண்டா கலந்து விடுவோம். சட்டி சூடாயிட்டுது, நல்லெண்ணெய் விட்டுருக்குறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவை விடுவோம். எண்ணெய் கொஞ்சம் கூடவே விடுங்க. நல்லெண்ணெய் உடம்புக்கு சத்து தானே. மூடி ஒன்று போட்டு மூடி விடுவோம். திறந்து பார்ப்போம் வேகிட்டோண்டு. ஒரு பக்கம் வேகிட்டு மற்ற பக்கம் திருப்பி விட போகிறேன். திருப்பவும் மூடி போட்டு மூட போகிறேன். குண்டு தோசை ரெடி ஆயிட்டுது. பாருங்கள், ரெண்டு பக்கமும் இப்படி வெந்திருக்கண்டு. நீங்கள் எண்ணெய் கூட விட்டால் தான் இப்படி வரும். இல்லைன்னு சொன்னால் கீழே வந்து கருப்பாயிரும். அதுக்கு தான் கொஞ்சம் கூட விட்டேன்னா இப்போ இறக்குவோம்.
இதே போல் எல்லாத்தையும் சுட்டெடுப்போம். சூப்பரான குண்டு தோசை ரெடி ஆயிட்டுது. மரக்கறி போட்டும் செய்திருக்கிறேன், மரக்கறி போடாமலும் செய்திருக்கிறேன். தக்காளி சட்னியும் ரெடி. நீங்களும் உங்களோட வீட்டில் இருக்கிற குட்டீஸுக்கு இதே போல் செய்து கொடுத்து பாருங்கள். நல்லெண்ணெய் பாவிங்க, நல்லா இருக்கும் நல்லெண்ணெய் பாவிச்சா. இந்த மா வந்து எவ்வளோ டைம் புளிக்க வைக்கிறேன்னு சொல்லி நான் பழைய ஒரு தோசை வீடியோ ஒன்று போட்டிருக்கிறேன், அந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.